வேண்டும் பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் கொண்டு சிறந்தாரும் ஞானத்தால் அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து போற்றி அறம்பாவங்கு நாம் எண்கடவோம் என்றும் ஆண்டவனை கண்டக்கால் திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியா தம்முடைய செய்திதானே ஆண்டவனை கண்டக்கால் ஆண்டவனை கண்டக்காள் எங்க அகப்பூசையில பெருமானை நாம் கண்டபோது அகப்பூசையில பெருமானை பார்த்து அதே பெருமான புறத்துல பார்க்கணும் முதல்ல இங்க சிவலிங்க திருமேனையில பெருமானை எப்படி பார்க்கலாம்னா உள்ள பார்த்தாதான் இங்க பார்க்க முடியும் நம்ம உள்ளயே பார்க்கலன்னா இங்க பார்க்க முடியுமா எங்க பார்க்க முடியாது புறத்துல நாம செய்யற பார்க்க அப்புறம் எங்க கோயில்ல போய் நமக்கு நீயும் நானுமாய் போகமாய் நமக்கே நமக்கா வந்து சாமி உட்காந்து பூசையை பாக்கிறதுக்கு உட்காந்துருக்கிறார் அங்கேயே அவரை பார்க்க முடியல அங்கேயே அவரை பார்க்க முடியல ஏன்னா புறத்துல பார்க்கணும்னா அகத்துல பார்த்திருக்கணும் அகத்துல பார்க்காதான் புறத்துல பார்க்க முடியும் இங்க தான் கோவில் இருக்கிற பதார்த்த போக்கையில பாக்க முடியும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கு பாருங்க நாம எப்படி வரோம் அங்க இருந்து ரிவேர்ஸ்ல வரும் அங்க பாக்குறதே பாதாச்சு பாத்தாச்சு யார சிவபெருமான பாதாச்சு பாதாச்சுன்றோம் எதை போய் பார்த்துட்டு இருக்கிறோம் வடிவத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் மூர்த்தி தான் அதெல்லாம் என்னது வெறும் மூர்த்தி தான் போதுமான்னு கேட்டா போதாது போதவே போதாது எனவே என்னதுங்க ஆண்டவனை கண்டக்காள் அறம்பாவங்கு நாம் கட எண்கடவோம் என்றும் செய்யும் போத புண்ணிய பாவங்களுக்கு நானார் பூசை செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன செஞ்சா நான் செயல செய்தனால நான் செய்யல எல்லாம் யார் செய்கிறது அவன்தான் செய்திக்கின்றான் செய்வானும் செய்வினையும் சேர்வயனும் உய்வான் ஒருவன் உலன் இவான் ஒருவன் புலன் அப்போ எல்லாம் யாரு செய்விப்பவன் அவன்தான் தான் செய்பவனோ அவன்தான் பயனும் அவன்தான் தான் பயனோ அவன்தான் எனவே அறம்பாவங்கற்கு நாம் எங்கடவோம் என்றும்ங்க அகம்புறம் என்று திறம்பாதே பணி செய்து பூஜை செய்யும் போத அகம்புறம் என்ற வேறுபாடு இல்லாம பூஜை செய்யணும் அகம் புறம் என்ற வேறுபாடு இல்லாம பூசை செய்யணும் எப்படி உள்ள செய்யும் போது என்ன அனுபவம் நிகழ்ந்ததோ அதே அனுபவம் புறத்துல செய்யும் போதும் நிகழணும் அப்ப ரெண்டு இடத்துல எப்படி இருக்கணும் பூசை ஒரே மாதிரி பூசை நடக்கணும் ஒரே மாதிரி பூசை நடக்கணும் இதெல்லாம் ரொம்ப கடுமையான ஒரு விஷயம் சொல்றது சொல்லிடலாம் இல்லையா செய்யும் போதுதான் அந்த சிரமம் எல்லாம் தெரியும் புறப்பூச செஞ்சு அறிவு எங்கேயும் போகாம அலைபாயாது ஒரே இடத்துல நிற்கணும் அகப்பூசையிலும் நிக்காது புறப்பூசியிலையும் நிற்காது கண்ணை திறந்து பார்த்தா எல்லாம் தெரியுது தெரியாது ஒண்ணுமில்ல சிவனை தவிர அனைத்தும் நன்றாக தெரிகிறது பூசையில ஆஹ் அப்படி இருந்தா எங்க போறது சரி எனவே திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியா தம்முடைய செய்தி உண்மையான அழியாருடைய செய்தி என்னதுங்க அதுதான் எனவே அப்படி நிற்கின்ற நிலையில ஞானத்தால் புறம்பேயும் அறங்கலர்கள் பூசிக்க வேண்டும் ஞானத்தால் பூசிக்க வேண்டும் அந்த உள்ளையும் ஞானத்தாலதான் பூசிக்கணும் இங்கேயும் ஞானத்தாலதான் பூசிக்கணும் ஞானத்தால எப்படி பூசிக்கிறது பாலால பூசிக்கலாம் பயிரால் பூசிக்கலாம் ஞானத்தால் எப்படி பூசிப்பது ஞானத்தால் தொழுவார்கள் சில ஞானிகள் ஞானத்தால் தொழுவன் நான் அல்லேன் ஞ த்தால் தொழுவார்கள்ன கண்டு முனை தொழுவனே திருமந்திரம் ஞானத்தால் தொழுவார்கள் சில ஞானிகள் ஞான அ ஞானம் என்பது தற்போது இல்லாததுதான் தற்போதா அந்த பூசை செய்கிற போது செய்யணும் திருவருள் எல்லாம் திருவருள் என்று செய்ய வேண்டும் எனவே என்னதுங்க அறங்கடல்கள் என்றால் என்ன செய்யணும் பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் கொண்டு போது போது நானது மலரும் அல்ல முட்டுமல்ல ரெண்டுக்கும் இடைப்பட்டது மலரும் தருவாயில் உள்ள பூ கொண்டு போய் போட்டா போட்டதுக்கு அப்புறம் மலர்ந்தரும் கொண்டு போய் பெருமானுக்கு போட்டா என்ன செய்யணும் போட்ட உடனே மலர்ந்தரும் இது நமக்கு தேவாரம் இருக்கா இல்லையா பூவோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் பின் புகுவேன் போதோடு நீர் சுமந்து ஏத்தி அதான் போதும் மலரும் தருவாயில் உள்ள மலர் அது எனவே இது ரொம்ப அருமையா ஒரு குறிப்பு என்ன பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் பூமரத்தின் கீழ் உதிர்ந்த போதுகளும் என்னது கீழ் உதிர்ந்த போது கீழ் உதிர்ந்த போது அதாவது பூ பொறிக்கும் போத பிற உயிரை துன்பப்படுத்தாம பொறிக்கணும் பிற உயிரை துன்பப்படுத்தாம பூ பறிக்கணும் மலரை எடுத்து பூசிச்சா போதுமா அத கூட என்ன செய்யக்கூடாது மலர் பறிக்கிறதுக்கு ஒரு பூசா விதி இருக்குது அந்த பூ அந்த மரத்துக்கு தண்ணியாவது நீங்க ஊத்தி இருக்கணும் நீங்க போய் அந்த சிவபூசிக்காகவே அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி வளர்த்தணும் அப்புறம் நந்தவனத்துக்கு போய் நந்தவனத்தை வணங்கணும் நந்தவனத்தை வணங்கி மரத்தை வணங்கி பெருமானுடைய பூஜைக்காக நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கி பூவை பறிக்கணும் பூசா விதி நாம என்ன செய்யணும் அதெல்லாம் போக வேண்டிதான் மரத்து மேல ஏற வேண்டிதான் பொறிச்சிட வேண்டிதான் கடையில வாங்கி பிரிட்ஜில் வச்சுக்க வேண்டியதுதான் சரி முன்னை பழம் கொடுக்கும் பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தியனு அப்படி வச்சுக்க வேண்டியதுதான் சரி எனவே ரொம்ப அதாவது பிற உயிர்களை துன்பப்படுத்தாம அந்த வழிபாட்டுக்குரிய பொருட்களை நாம சேகரிக்கணும் எந்த இடத்துலையும் யாரையும் துன்பப்படுத்தி இது ரொம்ப குறிப்பு நல்லா யோசிச்சு பார்த்துங்க சிவனடியாருக்குரிய இலக்கணம் ஒரு பூப்பறிக்கணுனா கூட வரத்தை துன்பப்படுத்தாம பூப்பறிக்கணும் நினைச்சு பாருங்க பெருமானுக்கு கொண்டு போய் எத்தனையோ பொருளை நாம கொடுக்கிறோம் ஏதாவது அந்த காசு நேர்மையான வழியில பிறரை துன்பப்படுத்தாம யாருக்கும் மன வருத்தம் இல்லாம அந்த காசு சம்பாதிச்சிருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்விய கேட்கணும் அப்படி சம்பாதிச்சிருந்தா பெருமான் அத பெருமான் ஏத்துக்க மாட்டான் அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்போ நம்ம எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒழுக்கத்துல நம்ம நிற்க வேண்டியதா இருக்கு பாருங்க ஏன்னா சைவ சித்தாந்த முத்தி என்பது பிற சமய முத்திகளை நோக்க மிக உயர்ந்த முத்தியாக பேசப்படுவதற்கு காரணம் இதுல சொல்லப்பட்டிருக்கிற நியதிகள் அவ்வளவு கடுமையானது நீங்க எல்லாம் சும்மா சாதாரணமா ஜஸ்ட் லைக் தட் அப்படிலாம் எதுவும் கேட்க முடியாது நிக்கிற ஒழுக்கம் அவ்வளவு ஒழுக்கத்துல நிக்கணும் எந்த உயிரையும் துன்பப்படுத்தக்கூடாது ஆமா அவ்வளவு நியதிகள் மிக உயர்ந்த நியதிகள் அப்பதான் உயர்ந்த பொருள் கிடைக்கும் உயர்ந்த பொருள் மட்டும் உயர்ந்த பொருள் வேணும் நாங்க அசரமாட்டோம் கிடைக்குமா அப்படிலாம் கிடைக்காது எனவே போதுகளும் கொண்டு சிறந்தாரும் சீர்சிவனை ஞானத்தால் அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து எங்கு சிந்திக்கும்படி அகப்பூசையில சிந்திக்கும்படி புறப்பூசையில சிந்தித்து அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து என்ன செய்யணுங்க ஆண்டவனை கண்டக்கால் அங்கு நாம் எங்கடவோம் என்றும் பணி செய்து நிற்க என்றோ திறம்பாதே கொள்கையிலும் பூசைய எந்த இடத்துலையும் மாறாது ஒருபடித்தாய் செய்யணும் ஒருபடித்தாய் செய்யணும் எனவே அப்படி ஒருபடித்தாய் செய்தால் திறம்பாதே பணி செய்து நிற்க என்றோ சீரடியா தம்முடைய செய்திதான் அடியாருடைய செய்கை பூசை என்பது இதுதான் என்று புறப்பூசையை இரு இருவகை பூசைகளிலும் அகப்பூசையே சிறந்தது அகப்பூசிக்கு ஒரு பாட்டு புறப்பூசிக்கு ஒரு பாட்டு சொல்லிட்டு இந்த பாட்டுல என்ன செய்யறாரு ரெண்டு சிறந்தது எதுன்னா தான் சிறந்தது அப்ப புறப்பூசை வேண்டாமான்னா அதுல செய்யணும் கண்டிப்பா செய்யணும் புறப்பூசையும் செய்யணும் அகப்பூசையும் செய்யணும் ரெண்டுல ரொம்ப உயர்ந்த பயன் தருவது எது அகப்பூசை எண்ணையும் போல் எங்கு முலன் இறைவன் வந்தனை செய்து எவ்விடத்தும் வழிபடவே அருளும் பழமறுப்போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால் சிந்ததனில் அர்ச்சிக்க சிவன் உலத்தே தோன்றி தீயுரும்பை செய்வது போல் சிவன் தன்னை செய்து பந்தனையை அறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடுபோந்து பதிப்பிப்பன் இவன் பாடே இந்தளத்தில் எரிபோல் இந்தபோல் விறகில் தீயினம் பாலில் படுநெய் போல் மறைந்துளான் மாமணி சோதியான் யாருக்கு சரியை கிரியை யோகம் இந்த மூணு பேர்த்துக்கிட்டையும் பெருமான் எப்படி இருக்கிறான் விரகு இருக்கிற நெருப்பு போல பாலில் இருக்கிற நெய் போல எண்ணில் இருக்கிற எண்ணெய் போல அப்போ என்னென்ன உதாரணம் செய்யணும் இந்த எரி பாலில் நெய் பழத்தில் ரதம் எண்ணின்கண் எண்ணெய் நாலு உதாரணம் சொடர் நாலு உதாரணம் சொடர் இந்த நாலு உதாரணத்துல உலகத்தாருக்கு உலகத்தாருக்கு விறகுல தீ போலவும் விறகுல தீ போலவும் பாலில் நெய் போலவும் இது பாருங்க இந்த இந்தளத்தில் எரி போல இருப்பான் உலகத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்கு ஏனையோ இருக்கு ஏனையோருக்கு பெருமான் எப்படி இருப்பான் விறகுல நெருப்பு போல இருப்பான் பால நெய் போல யாருக்கு இருப்பானா மந்ததர மலபாகம் உடையார் மந்ததர மலபாகம் உடையார் அவர்களுக்கு எப்படி இருப்பானுங்க நெய் நெய் போல போல இருப்பான் பழத்தில் ரதம் பழத்தில் ரதம் அது யாருன்னா மந்த மலபாகம் உடையார் மலபாக நாலு மலபாகம் இருக்கு மந்ததரம் மந்தம் தீவிரம் தீவிர தரம் தீவிர தரம் இந்த மண்டப இந்த சத்தியபால வாய்க்கு பெறாதவர் அஞ்சு பேர் இருக்காங்க அஞ்சு பேர் சத்தினிபாத வராதவங்க சத்தினிபாதம் வந்தவங்க சத்தினிபாத வந்தவங்க இல்லையே நாலு நாலு பேர் இருக்கான் மந்ததரம் மந்தம் தீவிரம் தீவிரதம் இதுல நாலு வராத ஒண்ணு அஞ்சு மொத்தம் அஞ்சு பேர் இருக்கானா இல்லையா இதுல தீவிர இந்த சத்திரி வராதவங்களுக்கு எல்லாம் பெருமான் எப்படி இருப்பான் விறகுட நெருப்பு மாதிரி சுத்தமா தெரியாது இருப்பான் உள்ள மறைஞ்சிருப்பான் இருப்பான் பால்ல நெய் எப்படி இருக்கும் ஒரு மாதிரி பார்த்தா தெரியும் பால் நல்லா சிக்கா இருக்கியா நெய் இதுல நிறைய இருக்கும் உயித்து உணரலாம் உயித்து உணரலாம் பால்ல நெய் எப்படி அப்படிங்கன்னா உயித்து உணரலாம் அது யாருக்கு மந்த தர சக்தினிபாத முறையா இருக்கு இருப்பான் பால்ல நெய் போல் இருப்பான் பழத்தில் ரதம் யாருக்கு அது வந்து மந்த பாதம் முடையார் மந்த தரம் ரெண்டாவது யாரு மந்த பாதம் புரியுதா இல்லையா சாப்பாட்டு டைம் வேற ஆயி போச்சு போன்ற மணி எல்லாரும் எப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம் சரி நடத்திடுவோம் சாப்பாடு வேற வரல தட்டு வந்தாவாது முடிச்சிடலாம் நல்லாதான் இருக்கிறீங்களா இருந்தா மகிழ்ச்சி தான் சரி எனவே மந்த தரம் மந்தம் தீவிரம் தீவிர தரம் நாலு பேரு ஏனையோர் ஏனையோருக்கு அதாவது இந்த சத்தினி பாதம் வாய்க்க பெறாதவர்கள் ஏனையோருக்கு பெருமாள் எப்படி இருப்பான் தீ போல விரைகள் நெருப்பு போல இருப்பான் வெளிப்படாது இருப்பான் வெளிப்படாதே இருப்பான் சத்தினி பாதம் மந்ததரம் மந்தம் தீவிரம் தீவிர தரம் என்று நாலு வகையான சத்தினி பாதம் இருக்கு இதுல மந்ததரம் மந்திர சத்தி நிபாதம் உடையோர் மந்திரதரம் என்பது மந்ததர சத்தி நிபாதம் எழுதிக்குங்க மந்த தர உடையோ இருக்கு பெருமான் எப்படி இருப்பான் பால்ல நெய் போல் இருப்பான் பால்ல நெய் போல் இருப்பான் அடுத்தது மந்த மந்த சத்தினிபாதம் உடையோ இருக்கு மந்தம் மந்தம் சத்தினிபாதம் உடையோ இருக்கு பழத்தில் சுவை போல இருப்பான் பழத்தில் சுவை போல் இருப்பான் தீவிர தர சசிச்சு தீவிர சத்தினிபாதம் உடையோ இருக்கு தீவிர சத்தி நிபாதம் உடையோ இருக்கு எல்லில் என்னையும் போல இருப்பான் எள்ளில் என்னையும் போல இருப்பான் இவங்களுக்கு எப்படி இருப்பான் இந்த பாட்டுல இவங்களை சொல்லவே இல்லை ஏன் சொல்லல ஏன் கேட்டா இவங்களுக்கு மட்டும்தான் ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இவர்கள் எட்டாம் நூற்பாலே திருவிடிக்கு போயிடுவாங்க விட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிருவாங்க விட்டுருவாங்க அறண்கள் செலுமே சொன்ன உடனே சென்றுவாங்க இவங்களுக்கு ஒன்பது பத்தளம் கிடையாது உபதேசம் கேட்ட உடனேயே அந்த தீவிரதர சத்தினிபாதம் உடையோர் விட வேண்டியதை விட்டுருவாங்க வர வேண்டியதை பெற்றுவாங்க பெருமான் திருவடிக்கு நேரா போயிடுவாங்க அவங்களுக்கு அதற்கு மேலும் சாதனை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது சாதனை எல்லாம் யாருக்கு இவர்களுக்குதான் அதுலயும் இவங்களுக்கும் ஒன்பது கிடையாது இவங்களுக்கும் ஒன்பது கிடையாது ஏன் இவங்களுக்கும் ஒன்பது கிடையாது ஏன் கிடையாது இன்னொரு குருநாதனே வரல இவர்களுக்கெல்லாம் குருநாதன இன்னும் வரல சத்தினி பாலம் வந்தாதான் குருநாதர் வருவாரு அதனால இவர்களுக்கும் ஒன்பது பத்து கிடையாது பதினொன்னு கிடையாது இவருக்கும் கிடையாது ஆனா இங்க இருக்கு சொல்றாருன்னா அவங்க கிட்ட பெருமாள் எப்படி இருப்பான்னு சொல்றாரு இவர்களிடம் வெளிப்படாதே இருப்பான் கரெக்ட ஏனையோட்ட சிவபெருமான் வெளிப்படாது ஆனா இருப்பான் இறைவன் இல்லாத இடம் எதுவுமே இல்லை இவர்கள் அறிவிலையும் பெருமான் இருப்பான் ஆனா எப்படி இருப்பான் இவர்கள் இருக்கிற நெருப்பு மாதிரி இருப்பான் வெளியே தெரியாம இருப்பான் இவர்கள் அறிவுல பால்ல நெய் மாதிரி இருப்பான் கொஞ்சம் உயித்து உணரலாம் படத்துல பால்ல நெய் செய்யணும் காய்ச்சி பொறைய திருப்பியும் அது தயிர் ஆனதுக்கு அப்புறம் கடைஞ்சு வெண்ணையாக்கி வெண்ணைய காய்ச்சி நெய் ஆக்கணும் இப்ப இதுல என்ன செய்யறது நிறைய ப்ராசஸ் இருக்கு ஆனா பாட்டாவே பாலினுடைய தன்மையை கொண்டு நெய்யின் தன்மையை நம்ம என்ன செய்யலாம் ஒருவாறு உயித்து அறியலாம் ஒருவாறு உயிர் அறியலாம் உடனே கிடைக்குமா கிடைக்காது உடனே கிடைக்காது அதே மாதிரி பழத்தில் சுவை பார்த்தா தெரியாது சாப்பிட்டா தெரியும் பழம் மன்னிக்கணும் பழத்தில் சுவை பழத்துல சுவை என்பது சுவைத்தா தெரியும் சுவைத்தா தெரியும் பாத்தா தெரியாது பார்த்தா தெரியாது சுவைத்தா தெரியும் எள்ளின்கண் எண்ணெய் எள்ளின்கண் எண்ணெய் என்பது எள்ளில் இருக்கிற எண்ணெய் எப்படி இருக்குன்னா அதுல பார்த்தாவே என்ன செய்யும் அதனுடைய தன்மை வெளிப்பட்டு தோன்றும் நன்றா வெளிப்படுவதற்கு எள்ளில் எண்ணெய்ங்கிற எள்ளுனா என்ன மாதிரி வந்து நிப்பான்னு சொல்ற மாதிரி இல்லையா எள்ளுனா என்ன மாதிரி வந்து நிப்பாய் அப்படின்னு எனக்கு மிக எளிமையா கிடைக்கிறோம் எளிமையா கிடைக்கும் எனவே தீவிரம் தரமுடையோருக்கு பெருமாள் அங்கு இருப்பான் வெளிப்பட்டு தோன்றுவான் வெளிப்படாததும் வெளிப்படுவதும் அந்த வெளிப்படுவதற்கு மூணு உதாரணம் சொல்றாரு மூணு பேத்துக்கு மூணு மாதிரி பெருமாள் நிற்பான் எனவே இந்தளத்தில் எரி பாலில் நெய் பழத்தில் ரதம் எண்ணின்கண் எண்ணையும் போல் எங்கும் உளம் இறைவன் ஆனா பெருமாள் எங்கு இருக்கிறான் எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறான் கடவுள் இல்லைன்னு சொல்றாழ்ட்டையும் இருக்கிறான் கடவுள் உண்டு சொல்றாழ்ட்டியும் இருக்கிறான் ஆனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை ஒவ்வொருத்தையும் அவன் கலப்பு எப்படி இருக்கிறது கொஞ்சம் அவருடைய அறிவின் தன்மைக்கு தக்கவாறு அவனுடைய கலப்பு எப்படி இருக்கிறது வேறுபட்டு தான் இருக்கும் எனவே எல்லின்கண் எண்ணையும் போல் எங்கும் உடன் இறைவன் வந்தனை செய்து எவ்விடத்தும் வழிபடவே எவ்விடத்தும் வந்தனை செய்து வழிபட அகப்பூசை செஞ்சு புறப்பூசை செஞ்சா எங்கும் அவனை காணலாம் எங்கும் அவனை காணலாம் அப்படி கண்டு வழிபட்டால் கண்டு வழிபட்டால் எங்கும் வழிபடவே அருளும் பெருமான் திருவருள் செய்வான் மலமறு போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால் ஆன்மாவில் ஆன்மாவில் ஆன்மாவின் அறிவுல மலரடி ஞானத்தால் ஞானத்தால என்னதுங்க மலமறு போர் மலம் நீங்கணும்னு விருப்பமுடைய ஆன்மாக்கள் எனக்கு ஆணவ மலம் வேண்டாங்க அது எப்படியாவது நீங்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அவர்களெல்லாம் செய்ய கடவன ஆன்மாவில ஆணவ மலம் நீங்கணும்னு சொன்னா என்ன செய்யணும் பூசை பண்ணணும் அகப்பூச பண்ணணும் நான் பண்ணணுமா அப்படின்னா ஆணவ மலை வேணும்னா வச்சுக்கோங்க ஒண்ணு பண்ண வேண்டியது இல்லை இல்லைங்க ஆணவ மலை தான் ஆகணும் அப்படின்னா கட்டாயம் பூஜை பண்ணணும் அதுல குறிப்பா அகப்பூச செய்யாம ஆணவ மலை நீங்கவே நீங்க நீங்கவே அது எனவே மலமறுப்போர் ஆன்மாவின் மலரடி ஞானத்தால் சிந்ததனில் அர்ச்சிக்க அறிவுல அர்ச்சிக்க அர்ச்சிக்க சிவன் உலத்தே தோன்றி அந்த அறிவுல சிவபெருமா தோன்றி என்ன செய்வாங்க தீ இரும்பை செய்வது போல தீ இரும்ப என்ன செய்யும் ஆக்கிடும் இரும்ப தன்மயமாக்கிடும் அது போல தீ இரும்பை செய்வது போல சீவன் தன்னை சீவன் தன்னை என்ன ஆக்கிரும் சிவமாக்கிடும் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எல்லாம் தேவாரத்திலையும் துருவாசியத்திலும் இருக்கு ஆனா எப்படி ஆக்குங்கிறது சித்தமலம் அறிவித்து ஆனவ நீக்கி என்ன சிவமாக்கினா இந்த ரெண்டு என்ன நடந்துச்சு பூச நடந்திருக்கு புரியுதா இல்லைங்களா பாட்டுல அங்க இருக்க அதே இங்க இருக்காரு இல்லையா சீவன் தன்னை பந்தனையை அறுத்து ஆன்மாவினுடைய பந்தம் இது ஆணவ மலம் பந்தனையை அறுத்து என்ன செய்வான் தானாக்கி சிவமாக்கி அப்படியே எடுத்து வச்சு பாருங்க சிவன் தன்னை மலமறுத்து தானாக்கி மலமறுத்து தானாக்கி எல்லாம் எங்க நடக்குது இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்கணும் இது இல்லாம ஒண்ணும் நடக்காது பாட்டை மட்டும் பாடிட்டா ஆயிடுமா அதுல நிக்கிற மாதிரி நிக்கணும் பாட்டுல இருக்கிற மாதிரி நிக்கணுமா இல்லையா நின்னாதான் நடக்கும் அப்ப தேவாரம் படிச்சா பிரயோஜனம் இல்லைன்னா கண்டிப்பா உண்டு அவர் எப்படி நின்று பாடினாரோ அந்த மாதிரி நிக்கணும் அப்பதான் நமக்கு பயன் கிடைக்கும் அவரு நின்னது ஒண்ணு நாம நின்னது ஒண்ணு பாடினா பாடின பயன் உண்டு தேவாரத்தை பாடின ஒரு பயன் உண்டா இல்லையா சத்தியமா இருக்கு தேவாரத்தை ஞான மொழி அத பாடின பயன் கண்டிப்பா கிடைக்கும் ஆனா உயர்ந்த பயன் வேணும்னா என்ன செய்யணும் அவங்க நின்ன மாதிரி நிக்கணும் அப்ப உயர்ந்த பையன் கிடைக்கும் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு எனவே என்னதுங்க பந்தனையை அறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடுபோந்து தன்னுடைய வடிவத்தையே கொடுத்துருவான் அப்படின்னு என்ன செய்வாங்க இந்த உடம்ப என்ன ஆக்கிடுவான் ஆக்கிடுவான் சிவகரணம் ஆகிரும் ஆன்மாவின் கரணங்கள் எல்லாம் என்ன ஆயிடும் சிவகரணம் காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பென பேணும் அடியார் பிறப்பு அகல காணும் கரணம் எல்லாம் சிவகரணமா எப்போ ஆகும் பூசையில தான் ஆகும் அதனாலதான் கண்டிச பெருமான் பூசையில் இருக்கும் போத தந்தையார் வந்தாரு என்ன செஞ்சாருங்க குச்சி தான் எடுத்தாரு குச்சி தான் எடுத்தாரு அது என்ன நினை அவர் கருத்து என்னது காலை வெட்டணும்னு நினைச்சாரு கருத்தை அப்படியே பெருமாள் நிறைவேற்றிட்டார் ஏன்னா அவர் என்ன அப்படியே சிவகம் பாவனை சிவோகம் பவுனி இருந்ததுனால இங்க குச்சி என்ன ஆயிடுச்சு அவரு இது மலுவாகட்டும் அப்படியே அவர் நினைக்கல அவர் அதுக்கெல்லாம் சிந்தனையே இல்லை பூசைக்கு இடைஞ்சல் செஞ்சிட்டாரு எச்சதனை பார்த்தாரு கால் இந்த ஒரு கால் இடறியது ஒரு கால் துணை செய்தது வெட்டணும்னு எடுத்தாரு வீசிட்டார் இப்ப இதுக்கு நடுவுல இந்த வேலை யாருக்கு போயிருச்சேன் இப்ப அவரு வேலையா போயிடுச்சு பூசைக்கு இடையூறுன்னு சொல்லி வீசினா குச்சியில வெட்டினா வெட்டுமா அப்ப அவர் கருத்தை செய்ய வேண்டிய வேலை யாருக்கு போச்சேன் ஆஹ் அது அப்படியே மருவாயிருச்சு காரணம் அவர் சிவகங்கம் பாவனையில் நினைக்கிறார் சிவகம் பாவனியில இருக்கிற போது அவரோட கரணங்கள் எல்லாம் என்ன ஆயிடுச்சே சிவகரணம் ஆயிடுச்சு சிவகரணம் ஆகாச்சா அது என்னதுங்க அது பந்தனை எறுத்து தானாக்கி தன் உருவ பரப்பெல்லாம் கொடுகோந்து பதிப்பிற்பன் ஆன்மாவின் அருவுல சில என்ன செஞ்சிருவான் பதிச்சிடுவான் அறிவ சிலத்தை பதிப்பிப்பன் இவன் பால் யாரு பூஜை செய்கிற ஆன்மாவின் அருவில வெறுமா என்ன செய்வான் வியாபித்து விளங்கி நெற்பான் என்ன இந்த பாட்டுல சொல்றார் என்று சொல்லி நாம் அடுத்த பாட்டை மதிய பார்ப்போம் சத்தான ஒரு பா